கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். லெந்து நாட்கள் என்று சொல்லி கிறிஸ்தவர் மத்தியிலே இன்றைய நாளிலிருந்து, ஆஸ் வெனஸ்டே, இன்றைய நாளிலிருந்து குட் ஃப்ரைடேக்கு முந்தின நாள் வரைக்கும், அந்த முந்தின வாரம் கூட சொல்லலாம், அந்த வாரம் வரைக்கும் நாற்பது நாட்கள் லெந்து நாட்கள். ஏன் இந்த லெந்து நாட்கள் என்று சொன்னால், தன்னைத்தானே ஒடுக்கி உபவாசம் இருந்து மகிழ்ச்சியெல்லாம் துக்கிப்பாய் மாற்றி தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கின்ற ஒரு காரியம் இது. வந்து இந்த நாற்பது நாளுக்கு மட்டும்தானா? அப்படி என்றால் இல்லவே இல்லை. இது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இருக்க வேண்டியது. த்ரூ அவுட் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே இப்படி ஒரு நம்மளை நாமளே தாழ்த்துகின்ற தாழ்மையான பேச்சுகள், எப்போதும் தேவன்கிட்ட நெருங்கி வரணும் அப்படின்ற ஒரு மைண்டு, அதற்கான முயற்சிகள், செய்முறையிலையும் கர்த்தர்கிட்ட நெருங்கி வருதல், நம்ம வாழ்க்கை சூழலையே கர்த்தருக்குள் நம்மை வைத்து வாழ்வது, இப்படியெல்லாம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இருக்கணும், நம்ம லைஃப் முழுசுக்கும் இருக்கணும். ஆனா ஒரு கூட்டத்தினர் வந்து இந்த ஃபார்ட்டி டேஸை அவங்க லைஃப்ல ஒரு பெரிய நாற்பது நாட்கள் நான் இதை கடைபிடிப்பேன் அதை கடைபிடிப்பேன் என்று சொல்லி தீர்மானத்தோடு இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு உங்க தீர்மானம் உணவுலேயும் உடைமைகளிலேயும் மற்ற தேவையற்ற ஒரு காரியத்திலேயும் மட்டும் ஈர்ப்பு இல்லாமல் அவர்களையும் கர்த்தர்கிட்ட நெருங்கி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஹெச்ஓ மிஷன் மூலியமாக சிஸ்டர் Priya Prabakar இந்த லெந்து கால தியான பகுதியை நாற்பது நாளும் உங்களுக்கென்று பல விதமான காரியங்களை ஆவியானவருடைய ஆளுகைப்படி உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க விரும்புகின்றேன். நான் இந்த நாற்பது நாட்கள் வந்து குடிக்க மாட்டேன், கறி மீன் சாப்பிட மாட்டேன். நான் ரொம்ப சாப்பிட்ற ஆளாக இருந்தால், இல்லை டெய்லி வந்து நான்வெஜ் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் நான் கறி மீன் சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன். ஆனால் சீரியல் பார்ப்பேன், அல்லது ஜெபிக்க மாட்டேன், பைபிளை தொடவே மாட்டேன். ஆ ரெகுலராக சர்ச்சுக்கு போயிடுவேன், சர்ச்சுக்கு போகும்போதும் பைபிள் கொண்டு போக மாட்டேன். இப்படியெல்லாம் உங்களை நீங்களே அறியாமல் ஒரு குழந்தையை போல இந்த நாற்பது நாட்கள் லென்த்து நாட்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், அந்த குழந்தை பருவத்திலிருந்து உங்களை வளர்ச்சி அடைய செய்வதற்காகத்தான் இந்த தியான பகுதியே. ஆத்துமாவை தேவனுக்கு நேராக திருப்புவது, ஆத்துமாவுக்குள் வளர்ச்சி அடைய செய்வது. இதன் மூலியமாக உங்க உள்ளான மனுஷனில் பலப்படுவீங்க, விசுவாசத்துல ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்கா மாறிடுவீங்க.
ஜெபத்துல, வேத வாசிப்புல இன்னுமாய் கூட நீங்கள் அழகாய் ஆஹ் பலப்படுவீர்கள், வளருவீர்கள். இதுதாங்க இந்த நாற்பது நாட்களுடைய நீங்க தீர்மானத்தோடு இருக்கின்ற காரியங்களுடைய மேன்மை என்னன்னா இதுதான். கறி சாப்பிட்றவங்கனால உணவுனால நீங்க உயர்ந்தவர்கள்னு காட்ட முடியாது. கறி சாப்பிடாத இருக்கிறவங்க அவங்க உயர்ந்தவங்கன்னு காட்ட முடியாது. இதுக்கெல்லாம் இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் இந்த நாற்பது நாட்கள் தேவனோடு கூட இணைந்திருப்பது. இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார். மோசே நாற்பது நாட்கள் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்தார். இப்படி நிறைய காரியங்கள் வேதத்துல நாற்பது நாட்கள் என்று சொல்லி காணப்படுகிறது. ஏதோ ஒரு பாடுகளுக்காக அல்லது ஜெப குறிப்புக்காக நான் வந்து இந்த தீர்மானமாய் நாற்பது நாட்கள் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறேன் என்று சொல்லி விண்ணப்பத்திற்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று போராடி நிற்கிற உங்களுக்கு எப்படி இன்னும் கத்திருக்கலார வசனத்தின் மூலியமாக, ஜெபத்தின் மூலியமாக ஆவிக்குரிய நிலவரத்திலையும் எப்படி தேவனிடத்தில் நெருங்குவது என்பதை குறித்து நாம் இந்த ஒவ்வொரு நாளும் உண்டாகும் தியான பகுதிகள் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். தேவனுக்கேற்ற துக்கப்படும் பொழுது தேவனுடைய ராஜ்யங்களுக்காக, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை வளர்ச்சிக்காக இதுக்கெல்லாம் நீங்க துக்கப்பட்டீங்கன்னா உங்களுடைய துக்கம் ஆட்டோமேட்டிக்கா கர்த்தர் பதில் கொடுப்பார். உதாரணத்துக்கு யோபுவோட பருக்கள், யோபுவோட வேதனைகள் சரியாகணும்னா யோபுவோட ஃப்ரெண்டுக்காக யோபு ஜெபிக்கணும். ஆபிரகாமுக்கு ஒரு புள்ள வேணும்னு அவர் ஜெபிக்கிறாரு. ஆனா லோத்து இருக்கிற அந்த தேசத்தை நான் அழிக்க போறேன், அதனால லோத்துக்காக இவர் மன்றாடி நிற்கின்றார். அப்போ தேவனுக்குரிய காரியங்கள்ல நாம ஈடுபடும் பொழுது, அதற்காய் ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய ஜெப விண்ணப்பங்கள் மிக எளிதாக தேவன் சந்திப்பார், பதில் கொடுப்பார். இங்க கூட நாம பார்க்க போகின்ற ஒரு பகுதி நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து நாலு வசனங்கள். இந்த நெகேமியா ஆஹ் எருசலேமின் பரிதாபமான நிலையை குறித்து கேள்விப்பட்டு நெகேமியா ரொம்ப வேதனைப்பட்டு உபவாசித்து ஜெபிக்கிறார். அதுலேயே நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், அதற்கு அவர்கள் சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் சுவர்கள் வாசல் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தை நெகேமியா கேட்ட மாத்திரத்துல அவர் என்ன பண்றாரு? துக்கித்து உபவாசித்து அழுது ஜெபிக்கின்றார். தேவ சமூகத்திலே மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி நிற்கின்றார். ஸோ இப்போ இப்போ உங்க குடும்பத்திலே கூட எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ பரிதாபங்கள், எவ்வளவு அருவருப்புகள், எவ்வளவு தேவனுக்கு பிரியமில்லாத நிலவரங்கள்.
எல்லாமே பாழாய் கிடக்கிறது. எருசலேமின் அலங்கம் பாழாய் கிடக்கிறது. சிறையிருப்புல ஒரு கூட்ட ஜனங்கள் சிறையிருப்பட்டு போயிட்டாங்க. அந்த சிறையிருப்புல இருந்து மீந்து ஒரு கூட்ட ஜனங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்தாலும் மகா பாடுகள், மகா தீங்குகள். ஸோ நம்ம தேவனுடைய சமூகத்திலே வந்து அமரும் பொழுது இப்படிப்பட்டதான தீங்குகளுக்கு, இப்படிப்பட்டதான கர்த்தருடைய பிள்ளைகளின் கஷ்டங்களுக்கு நாம ஜெபிக்க வேண்டும். அந்த சிறையிருப்பிலிருந்து நீங்கணும்னா, அந்த நிந்தையை மாற்றி போடணும்னா இவர் என்ன பண்றாரு? நாலாவது வசனத்துல, இந்த வார்த்தையை கேட்ட போதே நான் உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து, பாருங்க, உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி. அப்போ மன்றாட்டு ஜெபம், தேவ சமூகத்தை நோக்கி ஜெபம். அஹ் முடிஞ்சா உபவாசம். அநேகரால நாற்பது நாள் இருக்க முடியாது. என்கிட்ட கேட்பாங்க, நாற்பது நாள் ஒரே ஒரு வேளை நான் இருக்கிறேன்னுவாங்க. ஆனா வேலைங்களை எதுவுமே செய்யாத, வீட்டு வேலை செய்யாத, ஆபீஸ் வேலைக்கு போகாத நம்மளால இருக்க முடியுமா? கண்டிப்பா போவோம். நிறைய வேலைகளை நாம் செய்தால்தான் அந்த ஒர்க்கங்கள்லாம் முடியும். அப்போ நீங்க வேலையும் செஞ்சுக்கின்னு உபவாசம் இருக்காதீர்கள் என்று நான் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுவேன். அதற்கு பதிலாக வாரத்திற்கு ஒரு நாள் உபவாசம் இருக்கலாம். முடிந்தால் ஒரு வேளையோ, நிறைய நேரம் இருக்கு, வீட்டில இருந்தே தான் நான் பிஸ்னஸ் பண்றேன், என்னால் அமர்ந்து இருக்க முடியும், எல்லா வேலையும் விட்டுட்டு நான் ஒரு ஆஃப் டேவாவது தேவ சமூகத்துல மூன்று மணி நேரமாவது என்னால் உட்கார முடியும், அல்லது காலை ம ஒரு மணி நேரம், மதியம் ஒரு மணி நேரம், நைட்டு ஒரு மணி நேரம் என்னால் உட்கார முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முழு நாளாக நீங்கள் உபவாசம் இருக்கலாம். மற்றபடி நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, முழு நேரமாகவோ அல்லது நாற்பது நாட்களோ. சில பேர் என்ன பண்ணுவாங்க, டே ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க, நைட்டு மட்டும் ஒரே ஒரு வேளை சாப்பிடுவாங்க. இப்படிலாம் இருக்கவே கூடாது. ஏன்னா நாற்பது நாட்கள் நீங்கள் மூணு நாள், ரெண்டு நாள், ஏழு நாள் இருக்கலாம், இப்படி இருக்கலாம். உங்களுடைய வீட்டு பிரச்சனைக்கும் போராட்டத்திற்கும் நீங்க என்ன பண்றீங்க, இப்படி உங்களை வருத்தி கொண்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதற்கு பதிலாய் சாப்பிட்றீங்களோ சாப்பிடலையோ, மணிக்கணக்காய் தேவனுடைய சமூகத்திலே துதிக்கவும் ஜெபிக்கவும் மன்றாடவும் அழவும் நீங்க உட்காரலாம். அங்க சாப்பாடே மென்ஷன் பண்ணாதீங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு முன்னாடி ஜெபிக்கலாம் அல்லது சாப்பாட்டுக்கு பின்னாடி ஜெபிக்கலாம். அது உங்களுடைய அந்த நேரம், அந்த சூழ்நிலையை பொறுத்து அது அமையும். ஆனா இங்க ச- உணவுக்குன்னு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி உபவாச நேரத்துல வசனம் தான் நமக்கு உணவு. அப்போ கர்த்தருடைய பிரிய கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்க இந்த நாற்பது நாட்கள் என்ன பண்ணணும்னா அவருடைய சமூகத்தை மன்றாடவும் பரலோகத்தின் தேவனுடைய ராஜ்யத்தை நீங்க ருசி பார்க்கவும் வரணும். அப்படி நீங்க வரும்பொழுது கண்டிப்பா இந்த நாற்பது நாள் கர்த்தர் உங்களுடைய ஆவிக்குரிய நிலவரத்தை கண்டிப்பாக உயர்த்துவார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். God bless each and everyone. Shalom.